Gautham Vasudev Menon இயக்கிய படங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு உச்சம் தொட்ட படம்னா vettaiyaadu vilaiyadu படத்தை சொல்லலாம். உலகநாயகன் kamalhaasanோட தசாவதாரம் அப்படிங்கிற இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி மெகா ஹிட்டான ஒரு படம். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் தான் எல்லாரும் பார்க்கணும்னு நினச்ச அழகான kamalhaasanஐ படம் முழுக்க காட்டியிருப்பார் gautham vasudev Menon. Kamal படனாவே கெட்டப் போடுவார், விதவிதமான பரிசோதனை முயற்சிகள் பண்ணுவார். அந்த படம் மிகப்பெரிய ஒரு தமிழ் சினிமா கல்ட் கிளாசிக்காக இருக்கும். ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு நார்மல் அழகான kamalhaasanஐ ஒரு படம் முழுக்க பார்க்கணுங்கிற ஆசையை நம்ம gautham vasudev Menon புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணார். ஏன்னா அவரே வந்து கமலோட தீவிரமான ரசிகன், வெறியன். இப்போ அந்த vettaiyaadu vilaiyadu படத்தை பற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுவும் இப்போ அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேள்விகள் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய படங்கள் பண்ணியிருந்தாலும் கூட vettaiyaadu vilaiyadu படத்தை வந்த அந்த ஓப்பனிங் சீன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு சீன். இப்போ அந்த சீனை நீங்கள் எப்படி உருவாக்குனீங்க? அந்த சீனில் ஹீரோ வில்லனோட இடத்துக்கே தனியாக போகிறான், அங்கே போய் சவால் விட்றான். குறிப்பாக டயலாக் என்ன, என் கண்ணு வேணுமா அப்படின்னு கண் சம்மந்தப்பட்ட ஒரு டயலாகு. ஸோ அந்த கண் இருக்கிற kamalhaasan மட்டும்தான் அதை பண்ண முடியும். இன்னொரு பக்கம் உரத்த குரல் இருக்கணும், அந்த குரலில் வந்து ஒரு சைலன்ஸ் இருக்கணும், சுற்றி ஆட்கள் இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் கவனம் இருக்கணும். இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அந்த சீனில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஷூட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது gautham menon சொன்னது ஒன்றே ஒன்று தான், இந்த கண்ணு வேணுமா மணி அப்படின்னு சொன்னது நான் கிடையாது, டயலாக் எழுதிதான் வச்சேன். ஆனால் kamal சார் மட்டும்தான் அதே அவருடைய கையை விரலால் அந்த கண்ணை ஓப்பன் பண்ணி இதெல்லாம் வந்து பேசி காட்டினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே தான் சில மேனர்ஸ்லாம் பண்ணார். அந்த சீனில் ஏகப்பட்ட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு. நான் கேமராமேன் ரவிவர்மன்ட்ட வந்து உடனே புடி புடி ரவி அப்படின்ட்டு அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நான் வந்து அப்படியே கேட்ச் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த ஒரு மேஜிக் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இது எல்லாத்துக்கும் காரணம் kamal சார் தான். இப்போது அதே இன்டர்வியூ பண்ண கோபிநாத் என்ன கேட்குறேன்னா, அந்த சீனில் வேற எந்த ஹீரோ வச்சாலும் எனக்கு வந்து ஆப்டாகவே ஆகலை, யாருமே அது ஒத்துவலை அந்த டயலாக் பேசி நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது gautham menon அதை ஆமோதிச்சார். kamal சாரே என்கிட்ட மறுபடியும் ஒர்க் பண்ணுவாரான்னு தெரில, ஆனால் மற்ற ஹீரோக்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஆக்சுவலி இந்த சீனில் kamal சாரை தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு. ஸோ gautham menon vettaiyaadu vilaiyadu படத்தில் வந்த ஓப்பனிங் சீனை நீங்கள் எத்தனை தடவை கண்டு கழிச்சிங்க, ரசிச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.